ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேடி வரும் யோகம் நிகழ்ச்சியில் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் வாக்கு யோகி திரு பொதுவுடை மூர்த்தி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வாருங்கள், ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கான பதில்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார். ஏ இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையையும் நிர்ணயிக்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை தான். இந்த பொருளாதார நிலை இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பர்ஸையும் நிரப்பக்கூடிய பணவரவு கிடைக்கணும்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேற்கொள்ளணும், அவங்க செல்லக்கூடிய கோயில்கள் என்னென்ன இருக்கும்?
அட்சய லக்கணத்தில் வந்து மிக முக்கியமாக வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு லக்கணம் மாறும். இதை நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த பணம் வரவு அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். எப்படின்னா, நீங்கள் வந்து அறுவடை அப்படிங்கிறது ஒரு வயலில் வந்து நீங்கள் அறுவடையை வந்து நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட, அதாவது நெல் எவ்வளோ வரும்னு கேட்குறீங்க, நெல் வந்து அதிகமாக வரணும்னு கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா விதைக்கணும். விதைக்கக்கூடிய நிலம் எப்படி இருக்குது, பக்குவமாக இருக்கா, என்ன நிலத்துல என்ன பயிர் விளையணும். நம்ம போய் சோளம் விளையிற இடத்துல போய் நெல்லை போட்டோம்னா, அப்போ கரிசல் மண்ணில் போய் நம்ம போய் நிலக்கடலை போட்டோம்னா, அப்போ வண்டலில் போய் நம்ம வந்து சோளம் போடும்போது எப்படி இருக்கும், அதோட சந்தோஷமாக இருக்கும்.
புரியுது.
அப்போ எந்த என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன விதைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பத்தாம் மீடியா.
ஓகே.
அதுதான் நம்ம அழுத்தம் நம்ம சொல்கிறது. இந்த என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை வரும்.
ம்.
நான் விதைக்கவே இல்லை, எப்படிங்க அறுவடையை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? நம்ம நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நிகழ்வு இருக்குது. நம்ம அந்த கோயில் போனால் ஏதோ ஒரு வகையில் இப்போ வந்து ஒருத்தர் வந்து சேவை மனப்பான்மையில் வருமானம் வரும்.
ஓகே.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், சோசியல் சர்வீஸில் ஒர்க் பண்ணுவாங்க சில பேர், சர்வீஸாக சில விஷயங்கள் செய்வாங்க, அதுலேருந்து ஒரு பணம் வரும்.
ஓகே.
சார் நீங்கள் முதலீடு போடவே வேண்டியதில்லை, சர்வீஸ் பண்ணுறாங்க. சில தரகுகள் மூலமாக, கமிஷன் மூலமாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஜீவனம் வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஆனால் நீங்கள் இந்த பத்தாம் வீடு பலமாக அமைய அமைய தான், எவ்வளோ சுமையாக அமைய அமைய தான் இந்த ரெண்டாம் வீடு வந்து அவுட்புட் ஆகும்.
ம். ம். ஓகே.
அதுதான் நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த ரெண்டாம் வீடு வருமானத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி, பேச்சை பற்றி.
ம்.
சில பேர் பேச்சை தொழிலாக மாறும்.
ஓகே.
பத்தாம் வீடு சம்மந்தமே படாதுங்க, பத்தாம் வீடே சம்மந்தப்படாது.
ம்.
இந்த ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா பேச்சு திறமை மூலம் சொற்பொழிவாற்றுதல், பேச்சு திறமை, ஆசிரியர்கள், வக்கீல், ஜோதிடர் சம்மந்தப்பட்டது, தரகுகள் மூலமாக உள்ளவங்க, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உபதேசம் செய்வதன் மூலமாகவே வருமானம் வந்துடும்.
Okay. Okay.
அப்போ வந்து முதல்ல வந்து நம்ம எப்படி பத்தாம் வீட்டை வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். பத்தாம் வீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாம் வீடு வந்து ஒரு வாய்ப்பு வந்து வருமானம் வந்துடும். முதல்ல வந்து நம்ம வந்து மேஷ லக்கணத்துலேருந்து போயிடலாம்.
Okay.
இப்போ மேஷ லக்கணத்துக்கு வந்து நம்ம ஒரு கோவில் சொல்கிறோம். இந்த கோவில் வந்து எப்படின்னா ஏஎல்பி லக்கணம் தான் போகணும்.
Okay.
நம்ம ஜென்ம லக்கணமோ ஜென்ம ராசியோ ஏஎல் மேஷமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது பொருத்தமாக இருக்குமான்னு தெரியல எனக்கு.
Okay.
என்னுடைய லக்கணம், என்னுடைய வயதோட லக்கணம் இன்றைக்கி ஏஎல்பி போணுச்சுன்னு வச்சுங்களேன், அஸ்வினி பரணி கார்த்தி ஒன்றில் போணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேலத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் அப்படிங்கிற கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு, என்னுடைய வாய்ப்பு என்ன பண்ணுவார், இந்த வருமானத்துக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்குவார், வழி கிடைக்கும்.
Okay. ஓகே. ஒரு வழி கிடைக்கும்.
இல்லை அப்படின்னா உண்மையிலே எனக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் வருமானம் வருதுங்கிறத ஒரு அறுபதாயிரம் வருமானத்துக்கு நம்ம வழியை காமிப்பார். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து அந்த எனக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையில் சந்தோஷம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரி நம்ம ஒரு கோவில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கோவிலை பொறுத்தளவுக்கு இது வந்து பொதுவான நிகழ்வுகள்.
ஓகே.
ஏன்னா அட்சய லக்கணத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, ஒரு கோவில் அப்படிங்கிறது தனியாக இருக்குது. இதில் வருமானத்துக்கு மட்டும் ஆ ரெண்டாம் பாவத்தில் உள்ள நிகழ்வுகளோட தொடர்புடைய பாவங்களை வந்து நம்ம அந்த கோயில்களை குறிக்கிறோம்.
ஸ்பெசிஃபிக்காக இந்த ரெண்டாம் பாவத்தை. ஓகே. ஓகே.
அடுத்து வந்து ரிஷபம்.
ரிஷபம்.
இப்போ ஏஎல்பி நல்லா கேட்டுக்கணும், நல்லா கேட்டுக்கணும். ஏஎல்பி லக்கணம் ரிஷபமாக இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் வந்து ஜென்ம லக்கணம் ரிஷபம், எனக்கு பணம் வரலையேன்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அந்த அந்த ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்.
Okay.
Venkatesa Perumal, பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எல்லா ஊர்லேயும் இருக்கும். நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பெரிய கோயில் இருக்குது, கும்பகோணத்தில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது, திருப்பத்தூரில் இருக்குது.
Okay. Okay.
திருப்பத்தூரில் Vellore திருப்பத்தூரில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் ஒரு யதார்த்தமாக நான் வந்து ஒரு ஒரு இருபது ஆண்டுக்கு முன்னாடி ஒரு அந்த கோவிலில் போயிட்டு வந்திருந்தேன்.
Vellore Tirupattur. ஓகே.
உண்மையிலேயே ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம், வருமானம். அது வருமானங்கிறத விட ஒரு அந்த நிகழ்வு வந்து வருமானத்துக்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
Okay.
அதை விட்டு ரிஷப லக்கணம் போணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த கோவில் போகணும்.
மிதுனம்.
மிதுனம். இந்த மிதுனம் வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா காற்று ராசி, ஒரு இடத்துல தங்காதுங்க. இந்த எப்பயுமே நம்ம இந்த மிதுன லக்கணம் வரும்போது மட்டும் கவனமாக இருக்க சொல்லுவோம். ஏன்னா எப்பயுமே அது அங்கவே தங்க நிற்க. இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம் ஏஎல்பி போணுச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு இடத்துல உட்காந்து தொழில் பண்ண மாட்டாங்க, வேலை பார்க்க மாட்டாங்க.
ஓ.
இப்போ இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்க பாருங்க, சும்மா அதான் இந்த ட்ராவல்ஸில் ஒரு இடத்துல ஒரு பொருளை ஏற்றிட்டு போகிறது, இப்போ ஃப்ளைட்டில் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு மூவபிள் இருக்கக்கூடியது.
ம் ம். ஓகே.
இப்போ வந்து நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேங்க, எனக்கு மிதுன லக்கணங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னு வச்சுங்களேன், நீங்கள் மிதுன லக்கணத்தை நம்ப முடியாது, எப்படியா நடக்கும்?
டிரான்ஸ்போர்ட். நம்ப மாட்டீங்க. <laughs>
என்ன சும்மா சொல்கிறதா அது?
ம்.
ஏங்க காற்று எப்படிங்க உட்காரும்? காற்று இங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
ம். புரியுது.
காற்று ராசி தானே. இப்போ வேற என்ன என்னென்னா இது ஜோதிடர் பார்க்கும்போது இந்த இப்போ நீங்கள் ஆய்வு பண்ணணும். மிதுன லக்கணம் ஏஎல்பி போணுச்சுன்னா அவருக்கு உண்மையிலேயே வந்து மளிகை கடை வச்சிருக்காருன்னு பார்ப்போம்.
ம் ம்.
மளிகை கடை வச்சிருந்தா யாராச்சும் ஒரு ஆளை உட்கார வச்சு விட்டு வருது போய் பொருளை வாங்கி வாங்கி வைப்பாருங்க.
ஓகே.
அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இந்த பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா சின்ன சின்ன நிகழ்வுகள், சும்மா ஒரு பொருளுக்கும் போய் வாங்கிட்டு வருவார், சும்மா உட்காந்துருக்க மாட்டார்.
ம் ம்.
அப்போ சந்திரமௌலீஸ்வரர், சந்திரசூடேஸ்வரர், சந்திரசேகரர் இந்த மாதிரி கோவிலை வந்து கோயில்களை வணங்கினாலே ஒரு ஒரு திருப்தியான ஒரு பரம திருப்தியான எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு.
பெயர் கொண்ட கோயில்கள். பண வரவுக்கான.
ஒரு ஒரு பண வரவுக்கு வந்து பணம் கண்டிப்பாக வரும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
நீங்கள் அது எந்த நம்பிக்கையில் கும்பிட்றீங்கன்னு பார்க்கணும். எனக்கு பணம் வருங்கிற நம்பிக்கை மட்டும், நம்பிக்கைங்கிறது வந்து அதீதமாக நம்பிக்கை இருக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் கண்ணை திறந்துடுவார். அதேமாரி
இந்த உழைப்பும் சேரும்போது இன்னும் ரெட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்பு.
உழைப்புங்கிறது நம்பிக்கையா, உழைப்புங்கிறது எல்லாருமே உழைக்கிறீங்க, எல்லாருமே உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் உழைக்கிறாங்க.
நம் ம் ம்.
உழைப்பு எல்லாருக்கும் உழைப்பு காய்ச்சலும் எல்லாருமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் வாங்கணும்.
ஓகே.
நம்பிக்கைங்கிறது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அது.
ஆத்மார்த்தமா நம்ம உள்ளுணர்வோட நம்ம
ஆத்மார்த்தமாக. ஆ அதுவும் இல்லாமல் நீங்கள் உழைப்புக்கும் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் விட என்னென்னா இந்த கடவுளோட அதிர்ஷ்டங்கிற ஒன்று வேணும்.
ஓகே.
அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த நிகழ்வு பயன்படுத்த முடியுமே தவிர, இல்லை உழைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு லட்சம் சம்பளம் வந்துருமா என்ன?
இல்லை,
நீங்கள் ஒரு டிப்ளமோ முடிச்சுட்டு எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, எம்இ முடிச்சுட்டு இருபதாயிரம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
பதினஞ்சாயிரம் கண்டிப்பாக.
அது நம்மளுடைய தலையெழுத்து நம்ம வாங்கி தான் ஆகணும்னு நம்ம நினச்சிட்டு போகிறோம். அப்போ இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு ஏன்னா கடக லக்கணம், ஏஎல்பி லக்கணம் கடக லக்கணமாக இருக்கணும்.
கடக லக்னம். எல்
ஏஎல்பி லக்கணம் எது கடக லக்கணமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறது எப்படின்னா, பத்து பத்து வருஷம் லக்கணம் மாறும்.
ஓகே
அப்போ பத்து பத்து வருஷத்துக்கு நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு க கடவுளை தான் பிடிச்சிங்க.
ஓகே
நீங்கள் வந்து என்னென்னா பண வருமானத்துக்கு இந்த கடவுளை பிடிச்சிங்க.
ஓகே.
இப்போ கடக லக்கணமாக போனீங்கன்னா காமேஸ்வரர்,
இது ஒரு நல்ல ஏஎல்பி அஸ்ட்ராலஜருக்கு இது தெரியும் இல்லைங்க ஐயா. இந்த லக்னம் இவங்களுக்கு ஏஎல்பி லக்னம் போயிட்டு இருக்குன்றத கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்களே ஒரு சாதாரண மக்களுக்கு சொல்லணும்னா.
அது நீங்களே பார்த்துக்கலாம்.
சரி, ஆப்பு.
ஏன்னா கூ கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆப், அது மொபைல் சாஃப்ட்வேர் இருக்குது. அது ஆண்ட்ராய்டு மொபைலில் நீங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு அடித்தாலே வந்துட போகுது.
ஓகே
அதில் ஏஎல்பி லக்கணம் எதுன்னு வந்துட போகுது.
ஓகே
அது ஏஎல்பின்னு அதில் இருக்கும்.
சரி.
அதுக்கு ரெண்டாம் வீடு ஏஎல்பி லக்கணம் எனக்கு வந்து இப்போ வந்து சிம்மம் போணுச்சு அப்படின்னா, இப்போ சிம்மத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோவில்.
ஓகே. ம் ஓகே.
சிம்மத்துக்கு பச்சையம்மன் கோவில்.
பச்சையம்
இப்போ நம்ம முன்னாடி வந்து கடகத்துக்கு வந்து காமேஸ்வரர் கோவில் சொல்லியாச்சு, காமேஸ்வரர்.
கடகத்துக்கு. ஓகே.
அதுக்கு பிறகு சிம்மத்துக்கு வந்து பச்சையம்மன். பச்சையம்மன் கோவில் எங்கே எங்கெல்லாம் இருக்குமோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பச்சையம்மன் கோவில் கும்பிட்டா இது நாள் வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னு வச்சுங்களேன், இந்த திருமணத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ரெண்டுக்குமே பணவரவு திருமணம் ரெண்டுமே ஒரே இதில் வரும்.
ஆ திருமணம், குடும்பம், ஏன்னா குடும்பாதிபதி, வருமானத்துக்கு அதிபதி, குடும்பத்தை அமைத்துக் கொள்வது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ இந்த கோயிலை பொறுத்தவரை பணங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரு நிம்மதியான வாழ்க்கை அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது பச்சையம்மன்.
ம் ஓகே. ஓகே.
ஏன்னா இந்த நான் எப்பயுமே சிம்ம லக்கணம் சிம்ம ராசி வந்து போணுச்சுன்னா அது அந்த அட்சய ராசி, கேது தசையோ சுக்கிர தசையோ சூரிய தசையோ ஸ்டார்டிங் வந்துச்சுன்னா ஒரு அந்த பச்சையம்மன் கும்பிடும்போது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க.
ம் ம்
ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கொடுக்கும்.
கன்னி லக்னம் ஏஎல்பி.
ஆ கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து கரடு முரடான நிகழ்வுகள் தான். எல்லாத்துக்கும் மக்கு மக்கு மக்குன்னு உழைக்கிறது தான் கடக. இந்த கன்னி லக்கணம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உழைப்பு அதிகம். ஆனால் ஊதியம் எப்படி கிடைக்கும்னு வச்சுங்களேன், ஏதோ கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்
அது நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கவர்மெண்ட் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம பாமர மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, உழைப்புக்கேற்ற ஊட்டு ஊதியம் அப்படிங்கிறது இந்த கன்னி லக்கணத்துக்கு கொஞ்சம் கிடைக்கிற கஷ்டம் தான்.
ம் கிடைக்கிறது கஷ்டம்.
நான் ரெண்டு ஆள் வேலையை பார்ப்பேன், ஆனால் எனக்கு ஒரு ஆள் வேலை தான் சம்பளம்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுத்துறது இந்த கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணத்துக்கு வந்து காமாட்சி அம்மனை பிடிச்சிக்கிட்டா, காமாட்சி அம்மனை பிடிச்சிக்கிட்டாலே எப்படின்னா ஒரு ஆத்ம பரம திருப்திங்க.
ஓகே ஓகே.
அது அது அப்படியே அதுக்கிட்ட சரணாகதி தாங்க அடையணும்.
ம் ம்
அந்த தெய்வங்கள்ட்ட எப்படின்னா நம்பிக்கைங்கிறது எப்படின்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதுகிட்ட போய் சரணாகதி அடைகிறோம்லோ அப்படியே எனக்கு இவங்க கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்க, எந்த வழியில் கொடுப்பாங்க, யார் கொடுப்பா, எனக்கு என்ன நிகழ்வு நடக்க போகுது, நான் எவ்வளோ தொழில் பண்ணுறேன், எனக்கு தொழில் பண்ணுறேன்னா எனக்கு இருபதாயிரம் தான் முப்பதாயிரம் தான் வருமானம் வரும்னு தெரியும், இதை விட எப்படி கூட கொடுப்பாங்க, நீங்கள் ஆய்வே பண்ணாதீங்க.
ஓகே.
அதுகிட்ட சரணாகதி அடைங்க.
மனப்பூர்வமாக அவங்கள நம்மளை வந்து ஒப்படைச்சிடணும்,
அது காமாட்சி அம்மன் என்னுடைய வாழ்க்கையில் வருமானம் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து அதிகப்படுத்தி என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வள வளம் கொடுக்கும் அப்படின்னு நம்பினாங்கனாலே ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துடுங்க.
ஏற்படுத்தி கொடுக்கணும். ஓகே.
அது வழியை கொடு, அந்த நேரத்தில் வாப்பா இந்த ஒரு வேலை இருக்குது இதையும் சேர்த்து பண்ணுப்பா அப்படின்னு, அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம்.
இது இது எப்படின்னா இது உணரணும்.
ஓகே.
இப்போ ALP astrologer ஏஎல்பி ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி கேட்டாங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓகே. துலாம் லக்னம்.
துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்துக்கு வந்து கூடுதுறை, பவானி கூடுதுறையில் சங்கமேஸ்வரர், இந்த மூணு இடம் சங்க சங்கமிக்கும் சங்கமேஸ்வரரில் ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கனாலே பணம் வந்து ஒரு மாற்றத்தை குறிக்கும்.
ஓகே.
பணம் வந்து ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த துலா லக்கணத்துக்கு.
ஓகே.
அது விருச்சிக லக்கணம்.
விருச்சிக லக்னம்.
இந்த விருச்சிக லக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த விருச்சிக லக்கணம்.
ஓகே.
சம்பந்தமே இல்லாமல் எப்படின்னா, நான் என் நான் கஷ்டமே பட மாட்டேங்க.
ம்.
நான் படிப்புங்கிறது வேற, தொழிலுங்கிறது வேற, என்னுடைய அனுபவங்கிறது வேற, இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஜாதகர் கஷ்டப்படுவார். எப்படி ஜாதகர் படும் என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராஜை பற்றி கேட்டால் சொல்ல மாட்டாங்களே சார், உலகத்தில் என்னை மாரி கஷ்டப்படுறது யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல.
<laughs>
ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த விருச்சிக ராசிக்கு பண வரவாக இருக்கட்டும், அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், இல்லை குருட்டு யோகமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் எதிர்பாராமல் எப்படி அமையுன்னே தெரியாது.
பண வரவு.
எப்படி அமையும் அது ஏதோ ஒரு ரூபத்தில்.
அது பூர்வ புண்ணியத்தோட இதாக கூட.
அதெல்லாம் பூர்வ புண்ணியம். இப்போ விருச்சிக ராசி கேட்டு பாருங்களேன், கஷ்டம்னா தலைக்கு மேலே கஷ்டம் இருக்கும். ஆனால் அதை பற்றி ஒரு நாள் கூட யோசிக்க மாட்டோம், வந்தா வருது.
ம்.
ஆனால் வேலை ஏதோ குருட்டு யோகத்தை கிடைச்சிங்க.
ஓகே.
டிப்ளமாவோட படிக்க மாட்டாங்க, படிச்சிருந்தேன் ஒரு அரை கேள்வி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஹையஸ்ட் போஸ்ட்டாக கிடைக்கும்.
ம் ம். ஓகே.
அப்போ அவங்க என்னென்னா உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு போனால், எங்கே பக்கத்தில் உலகளந்த பெருமாள் பெருமாள் கோயில் எங்கே இருக்குது, உலகளந்த பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னு பார்க்க சொன்னாலே ஆ திருக்கோவில், ஆ ஓகே, அங்கோட போனாலே ஒரு பெரிய மாற்றம் உண்டுங்க இந்த விருச்சிகத்துக்கு.
ஓகே. ஓகே. திருக்கோவிலூர். ஆ. ஓகே. தனுசு லக்னம் ஏஎல்பி.
தனுசு தனுசு ராசி இருக்க, அது இந்த மிதுனம் மாரி இந்த தனுசும் இது சும்மாவே இருக்காது.
<laughs>
இது என்னென்னா, இது இந்த ரொம்ப நேர்மையாக இல்லைன்னா எனக்கு வந்து எப்படி வேணும் அப்படி வேணும் இந்த நிறைய கட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறது தனுசு ராசி.
ஓகே.
இந்த வருமானத்தை தடை பண்ணுறது இந்த தனுசு ராசியும் இந்த மிதுன ராசியும் என்ன பண்ணால், இது ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன்னு நடிச்சுக்கும்.
ஆ ஆ.
நான் தான் உலகத்திலேயே நேர்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த தனுசு ராசி.
ஓகே.
நீங்கள் பார்த்து, ஏன்னா உண்மையும் இருப்பாங்க அங்கே, உண்மை இருக்கும்.
<laughs>
ஆனால் அந்த உண்மை இருந்தாலும் கூட சில இடத்துல வந்து பாதை வந்து இப்போ ஒரு ஒரு நான் இப்போ வந்து இப்போ நான் வந்து போரூரில் இருக்கேன். நான் போரூர்லேருந்து இப்போ எக்மோர் போகணும்.
ம் ம்.
இப்போ நேர் ரோடு போட்டு போக முடியுமா என்ன?
இல்லை, வளைஞ்சு நெளிஞ்சு
இந்த ரோடு நீங்கள் எப்படி போட்டுருக்கீங்களோ அது வாழ்க்கை பயணம் அந்த பாதையில் தான் ஊரோடு ஒத்து வாழ்கிறது. என்ன அப்படின்னா, இப்போ ஊரெல்லாம் எப்படி அந்த பாதையை போய் பாதையாக மாற்றி வச்சிருக்கோம், அதுதான் பாதை, வேற ஒன்றும் மாற்ற முடியாது.
அது மாதிரி. ம்.
இல்லை இல்லை எனக்கு நேராக ரோடு போடுங்க, நான் இங்கேருந்து எக்மோர் போகிறேன்னு சொன்னுவேன், போட முடியுமா என்ன?
<laughs>
கனவுல கூட நடக்காது. அப்படி நினச்சேன்னா யாரும் முட்டாளு, நான் தான் முட்டாளு. அப்போ என்ன நடக்கும்? எதிர்பார்த்த மாரி அப்போ அங்கேயே சுருக்கிக்கிட்டு வாழ்க்கையை தனக்கு தானே வந்து ஒரு வருத்திக்கிறது.
கிடைக்கும். வருத்திக்கிறது. ம்.
இது ஏன் இப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்டமாதிபதி சந்திரனா வருவார், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லா மூளையும் எல்லா செயல்களும் உள்ளுக்குள்ள இருக்கும், ஆனால் பயன்படுத்துறது வெளிப்படுத்த தெரியாது.
வெளிப்படுத்துறது.
இல்லை வெளிப்படுத்துகிற நேரத்தில் வந்து பிரச்சனை மாறும்.
ஓகே.
அப்போ வந்து ஸ்ரீரங்கம் எங்களுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாத நாய், ரங்கநாதர் ரங்கநாத நாய் அதெல்லாம் பலமாக பிடிச்சிக்கிட்டா அதெல்லாம் அது அந்த இடத்துக்கு போனாலே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உண்டுங்க.
ம். ரங்கநாயகி. ஓகே. ம். ஓகே.
அது நல்லா கேட்டுங்க. ஏஎல்பி லக்கணம் தனுசு போகணும் உங்களுக்கு.
<laughs> தனுசுல.
நீங்கள் பாட்டுக்கு எனக்கு சார் எனக்கு தனுசு ராசி எனக்கு தனுசு லக்கணம்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
<laughs>
சார் இதான் சொல்லிட்டேன், கூகுள் பிளே ஸ்டோரில் ஏஎல்பி சாஃப்ட்வேர் இருக்குது.
ஆமா.
உங்கள் ஏஎல்பி லக்கணம் என்ன, உங்கள் ஏஎல்பி ராசி என்னன்னு நீங்கள் பார்த்துங்க. ஏஎல்பி லக்கணம் தனுசு லக்கணமாக போனால் ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிவிடுங்க.
ஓகேங்க.
ஏன்னா நாளைக்கு வந்து சார் நான் இங்கே போனேன் என்னென்னா நல்லா கேட்டுங்க, உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய நிகழ்வையும் இப்போ கொடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க.
சரிங்க. <laughs>
உங்கள் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்துடாதா? இவ்வளோ நிகழ்வு வந்து இவர் வந்து கேட்டது, ஏன்னா இது வரைக்கும் அதை பற்றி நான் பேசுனதே கிடையாது. இப்போ இவர் கார்த்தி என்கிட்ட கேட்டது இந்த நிகழ்வை பற்றி கேட்டார். ஒரு ராசி ஒரு லக்கணம் வந்து இந்த கோயிலுக்கு மட்டும் போனால் போதும், அவங்களுக்கு பணம் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வந்தார். அதை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு பார்க்கும்போது எப்பயுமே வந்து மகரம் வந்து காவல் தெய்வங்கள், ஐயனார், வீரன், துண்டிக்காரன், மதுரை வீரன், இப்படி நம்ம ஒரு நிகழ்வை பயன்படுத்தினோம்னாலே நம்ம பக்கத்தில் கூடிய ஐயனார் பணமாக பிடிச்சிக்கிட்டோம்னாலே லைஃப் பெரிய மாற்றம் உண்டாகும்.
ஓகே. ஓகேங்க.
அடுத்தது கும்பம்.
ஆமா. கும்ப லக்னம்.
கும்பம் கும்ப லக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர்.
ஓகே.
திருச்செந்தூர் போகிறது வந்து ஒரு பண வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி திரு பழனி, இது ரெண்டுமே ரெண்டுமே எடுத்துக்கலாம் கும்பத்துக்கு.
ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
இப்போ எனக்கு ஏஎல்பி லக்கணம் கும்பமாக போனுச்சுன்னா நான் திருச்செந்தூர் போகணும், அப்போ தான் பணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு ஒரு வாய்ப்பு உண்டாகும்.
ஓகே. ஓ.
எல்லாரும் போகிறதால திருச்செந்தூர் போகிறதால பணம் கிடைச்சிடும்னு நினைக்கிறாங்க. பாதி பேர் கிடைக்குது, பாதி பேர் கிடைக்கல அப்படின்னா அதுவே ஏஎல்பி கும்பமாக போனுச்சுன்னா ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு.
ஓகே.
அப்போ எளிமையாக கிடைக்கும்.
ஓ.
இப்போ என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், இப்போ ரிஷப லக்கணம் சுவாமிமலை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அப்போ சுவாமிமலை போகும்போது பணம் இல்லைன்னா கடனாக வந்துடும்.
ம். ஓகே.
அப்போ எப்படி எப்படி ஏன்
நம்ம கரெக்ட்டான தசை ப இது ஏஎல்பி லக்னம் போகும்போது நம்ம போனோம்னா, அது பிளஸ் ஆயிடும் நமக்கு.
ப்ளஸ் ஆகிடும். அப்போ பணம் எப்படி வேணாலும் வரலாம் பாருங்க. இப்போ பணம், இப்போ நான் திருச்செந்தூர் போகிறேன், கடனாக வந்துட்டுனா இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வருது, அது கடன் தானே, அது வருமானம் இல்லையே, அது வாய்ப்பு இல்லையே.
ம். ஓகே. கண்டிப்பா.
ஆனால் இந்த பத்து லட்சத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணி என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த வாய்ப்பு வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை முறை வரவு இருக்குது.
ஆ. வரவு, வரவு.
அடுத்தது மீன லக்கணம்.
மீன லக்னம்.
ஏஎல்பி மீன லக்கணம் வரும்போது நரசிம்மர், யோக நரசிம்மர், நரசிம்மரோட கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, நீங்கள் வந்து இப்போ கடைசி நம்ம வந்து சோளிங்கரா சோளிங்கர் அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தாலே இந்த மீன லக்கணம் மீன ராசிக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க.
ஓகே. ஆமா. சொல்லுங்க. ஓகே.
அது ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
ஓகே.
இந்த மாதிரி பன்னெண்டு லக்கணத்துக்கு இந்த பன்னெண்டு இடத்துங்களை போய் சந்திக்கும் போது ஏதோ ஒரு நபர் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, பயன்படுத்திக்கலாம். அது ஏஎல்பிஆர் லக்கணம் போனுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் கொடுக்கும்.
நிச்சயமா பண வரவ பத்தி நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதுவரைக்கும் நீங்க சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அ நேயர்களுக்கு வந்து இது மிக்க பயனுள்ள ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஐயா சொன்னது எல்லாமே ஏஎல்பி லக்னம். மேஷமாக இருந்தால், ரிஷபமாக இருந்தால், மிதுனமாக இருந்தாலும் இந்த பனிரெண்டு லக்னுக்கு லக்னங்களுக்கு உண்டான கோயில்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. முதல்ல உங்களுடைய ஏஎல்பி லக்னம் எதுன்றதை ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஏஎல்பி ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா அதில் ஏஎல்பியில் உங்கள் லக்னம் வந்து காட்டும். அந்த லக்னத்துக்கு என்னென்ன பணவரவை கொடுக்கக்கூடிய கோயில்கள் ஐயா சொல்லியிருக்காங்களோ அதுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு போங்க. உங்களுக்கான பணவரவு அந்த கோயிலில் நிச்சயமாக இருக்கும். இது வந்து நூறு சதவிகிதம் நம்ம வந்து உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு பணவரவை கொடுக்கக்கூடிய கோயில்களை தான் ஐயா சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்த யார் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. இது நிச்சயமாக அனைத்து நேயர்களுக்கும் இது பயன்படும் நம்புகிறேன். மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.